மகாராஜ் கி ஜெய் போ. வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி. தினசரி ஒரு பாடல் நாம் பாடியிருக்கோம். 3 தினங்களாக அருப்புக்கோட்டை பகவானுடைய அருள் குழந்தை சசிரேகா சந்திரசேகர் அவர்கள் பாடினார்கள். வரும்போதெல்லாம் அப்படி யார் வந்தாலும் சரிதான், அவங்களுக்கு அந்த பாட்டு தெரியும்னா அவங்கள பாட வச்சு அதனுடைய விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். இன்றைக்குள்ள பாடல் பெரிய சுவாமி தூரன் அவர்கள் எழுதிய பாடல். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள் ஞானம் என் திசை வீசுரையாடல்கள். என்னென்னவோ பல பாடல்கள் ஞானம் என் திசை வீசுரையாடல்கள். கண்ணிலே பேரொளி வீசுதே, அதை காண்பதற்கே மன கூசுதே. கண்ணிலே பேரொளி வீசுதே, அதை காண்பதற்கு மிக கூசுதே. எண்ணரும் ராம் சூரத் யோகியாம் தந்தை ஈசனை காட்டும் நல்தேகியாம். எண்ணரும் ராம் சூரத் யோகியாம் தந்தை ஈசனை காட்டும் நல்தேகியாம். சின்ன குழந்தையாய் தோன்றுவான், மனதில் தெய்வ குழந்தையாய் ஊன்றுவான். என்னென்னவோ பல பாடல்கள் ஞானம் என் திசை வீசுரையாடல்கள். வல்ல பிணிகளை ஓட்டுவான், என்றும் வாதனை தவிர்த்தனை ஊட்டுவான். வல்ல பணிகளை ஓட்டுவான், என்றும் வாதனை தவிர்த்தின்பம் ஊட்டுவான். எல்லையில் என்று ஆதியாய் எல்லையில் என்று ஆதியாய் நம்மை ஏற்றம் தரும் ஆதியாய். மெல்ல வரும் தென்றல் போன்றவன் ஞானமை பொருள் காட்டிடும் சான்றவன். மெல்ல வரும் தென்றல் போன்றவன் ஞானமை பொருள் காட்டிடும் சான்றவன். சொல்லரும் வேதமை தந்த யாம் ராம் சுரத்குமார் என்னும் எந்தையாம். சொல்லரும் நம்மை தந்தையாம் ராம் சுரத்குமார் என்னும் எந்தையா. ராம் சுரத்குமார் என்னும் எந்தையா. ராம் சுரத்குமார் என்னும் எந்தையா.
பெரிய சுவாமி தூரன் அவர்கள் எழுதிய பாடல் பகவானுக்கு ரொம்ப இஷ்டமான பாடல். மகான்கள், ஞானிகள், தெய்வ அவதாரங்கள்லாம் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுடைய நடவடை பாவனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மாதிரி இருப்பாங்க. ஆனால் சின்ன குழந்தையாய் தோன்றுவாங்க. குழந்தை மாதிரி பக்கத்தில் வந்து நிற்பாங்க. பக்தர்களுக்கு உள்ள குறைகள்லாம் கேட்பார் பகவான். அதே போல் என்னென்னவோ பல பாடல்கள் ஞானம் என் தீர்சை வீசுரையாளர்கள் படிப்பார். அரகர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத கங்கே, அதை பாட சொல்லுவாங்க. நார்த் இந்தியாவில் பாடக்கூடியது. அரகர மகாதேவ சம்போ காசி விஸ்வநாத கங்கே. அதே போல் ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா சீதாராம் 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 ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். இப்படி எல்லா பாடல்களும் பாடி இருக்கவங்களுக்கெல்லாம் பாட வைப்பார். சொல்ல எல்லாரும் பாடுவாங்க. ராஜகுமாரி அக்காவிலேருந்து சசிரேகா சந்திரசேகர்லேருந்து எல்லாரும் பாடுவார்கள். அப்படிப்பட்ட தெய்வ குழந்தையாக தோன்றுகின்றவர்கள் பல பாடல்களை பாடி பக்தர்களை மகிழ்ச்சி பண்ணுவார். கண்ணிலே பேரொளி வீசுதே. அவருடைய கண்ணை பார்த்தா போதும், it radiates the energy power, remove our negative energy and insert the positive energy. அப்படி பகவான் கொடுப்பார். அவர் கண்ணை பார்க்க முடியாது அவ்வளவு. அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஆ எண்ணரும் ராம் சூரத் யோகியாம் தந்தை ஈசனை காட்டும் நல்தேகியாம். நம்முடைய இறுதி லட்சியம் என்ன? இறைவனை, அதாவது ஈசன், ஈசனாக இருக்கின்ற நம் பெருமான் பரம்பொருள் யோகி ராம் மாறு தான் ஈசன் என்பதை காட்டுவார். பல முறை காட்டினார். சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆட்டு காட்டினார். இந்த மூன்றும் ஒன்றாக அடியனுக்கு காட்சி கொடுத்தார். இது ஆரம்பத்திலே அதுதான் நடந்தது.
வல்ல பிணிகளை ஓட்டுவான் என்றும் வாதனை தவிர்த்தின்பம் ஓட்டுவான். என்ன நோயாக இருந்தாலும் அவருடைய நோய்களெல்லாம் விரட்டி அடிப்பார். நம்ம கர்ம வினையினால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோய்கள் வருது. அந்த கர்ம வினைகளெல்லாம் மாற்றக்கூடிய சர்வசக்திமான் பரம்பொருள் யோகி ராம் சுரத்குமார் தான். நம்ம எல்லாம் உயர்ந்த நிலை கொண்டு போவார். ஏற்றம் தருவதில் ஆதியாய். தென்றல் காற்று எப்படி வரும், அப்படியே வந்து ஆனந்த மயத்தை உண்டாக்கும். மெல்ல வரும் தென்றல் போன்றவன் ஞானமை பொருள் காட்டிடும் சான்றவன். சொல்லரும் தேவ வேதமை தந்த யாம் ராம் சுரத்குமார் என்னும் எந்தையாம், ராம் சுரத்குமார் என்னும் எந்தையாம். அப்படிப்பட்ட பெருமானை பரம்பொருளாகவும் நம்முடைய தந்தையாகவும் ஆசானாகவும் சத்குருவாகவும் ஞானகுருவாகவும் வைராக்கியத்தை கொடுக்கின்ற குலகுருவாகவும் நாம் நினைத்து பார்க்கிறோம். இதுதான் இந்த பாட்டினுடைய அர்த்தம். அதனால் அதை புரிஞ்சுக்கிடுங்க. இதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றவர்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். இந்த பாட்டு நம்ம யாருக்காவது பாடல், இந்த பாட்டு புஸ்தகம் வேணும்னா நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் சரி, இல்லை நீங்கள் கடிதம் போட்டாலும் இந்த பாட்டு சுவாமி இருக்கச்சில நாங்கள் பாடின பாடல் 100க்கு 150க்கு மேலே பாடல், 34 சிடி போட்டிருக்கோம், வீடியோ சிடி எல்லாம் போட்டிருக்கோம், எல்லாம் இருக்குது. யூடியூப் Yogi Ramsuratkumar Manthralayam Kanimadam என்ற யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்கலாம். அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களும் உங்களுக்கு தெரியும். இந்த பாடலை நீங்கள் பார்க்கலாம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி. English English. By the grace and blessings of Paramporul Yogi Ramsuratkumar, the first occasion in the year 1986, Bhagavan appeared in front of me as Lord Shiva and Lord Vishnu, Lord Brahma. They united one, 3 into 1. 3 means Shiva Brahman, Vishnu Bhagavan and Brahmadevan. They joined together in the form of Yogi Ramsuratkumar. So I had the darshan.
By the way, Bhagavan radiates his energy, full energy in my body and removed the disease from my body. I felt Yogi Ramsuratkumar presence in my body and mind, so that I surrender at the feet of Yogi Ramsuratkumar. Bhagavan teaching me a lot of songs to me, walking here and there, chant this mantra, chant this mantra. So, from that day onwards, I have chanted and recorded all those things and published it. If you see Bhagavan's eyes, it is like lighthouse, radiates the energy, positive energy, and removed our karma and negative energy from our body, mind. Such a way Bhagavan has done the great miracle in my first visit. What is his duty? Bhagavan, the entire cosmic world, sky, moon, sun, the whole cosmic world is in his hand. He is activating all planets in his hand. Such a way Bhagavan is moving like that. So he is appeared sometimes some Shiva Bhakta went there. Bhagavan appeared as Shiva, Lord Shiva. Vishnu Bhaktargal from Guruvayur. Swami asked me to sing a song about Guruvayur. Bhagavan is very much interested in Guruvayur. Bhagavan went during the time of wandering. Guruvayurappane Appan, Guruvayurappane Appan, Sri Krishnan Guruvayurappane Appan. The Bhagavan motivated to me and asked you to chant, sing these songs like that way. Such a way Bhagavan is behaving like a small child. He is removing our disease from our body as well as mind. Mind is spoiled by other people. Is I always thinking about, oh, he told like that, he told like that. Such a way, Bhagavan removed all those things, negative thoughts, negative minds.
Bhagavan's presence is like wind, wind flowing here and there. Such a way, if you think about, if you chant his mantra, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Bhagavan will appear in front of you, but you don't know. You do the tapas. If so, you can see Bhagavan. Meiporul, he is the ultimate truth. Bhagavan, through his energy, he insert in our body, mind, everything. So that Bhagavan Yogi Ramsuratkumar is our universal father. Bhagavan asked a lot of people, he asked, who told about this beggar as universal father? Bhagavan, I myself told. Who is telling, told Bhagavan? Some people told that I told that such a way. No, Pon Kamaraj chanted his beggar naam as well as he always declared to the whole universe that he is universal father. He is Paramporul. Such a way, Bhagavan told several people. In these circumstances, it's a great song. It will give motivation and radiate our karmas also. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki. Vetri Vetri. Jayam Jayam.